வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழி அரசு மருத்துவமனையில் ஊனத்தடுப்பு மற்றும் உதவி உபகரணங்கள் வழங்கும் முகாம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தொழுநோயால் பாதிப்பு ஏற்பட்டு ஊனத்தன்மை அடைந்த நோயாளிகளுக்கு சிறப்பு முகாம் சீர்காழி அரசு மருத்துவமனை வளாகத்தில் இன்று டிசம்பர் 6 வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை தொழுநோய் துணை இயக்குநர் டாக்டர் சித்ராதேவி அவர்கள் தலைமை தாங்கினார். சீர்காழி அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் அருண் ராஜ்குமார், சீர்காழி வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் ராஜ்மோகன் முன்னிலையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. மருத்துவமல்லா மேற்பார்வையாளர் டி குணசேகரன் அனைவரையும் வரவேற்றார். மயிலாடுதுறை மாவட்ட சுகாதார அலுவலர் டாக்டர் அஜித் பிரபுகுமார் சிறப்பு முகாமை துவக்கி வைத்து உதவிப் பொருட்கள் வழங்கினார். தொழுநோயால் பாதிக்கப்பட்டு கால் ஊனமுற்றவர்களுக்கு சிதம்பரத்தில் இயங்கி வரும் தி லெப்ரசி மெஷின் ட்ரஸ்ட் சேர்ந்த திரு மணிவண்ணன் மற்றும் குழுவினர் சார்பாக செயற்கை கால்கள், சிறப்பு மருத்துவ காலணிகள், மருத்துவப் பொருட்கள், உணவு போன்றவை இலவசமாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயனடைந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் மருத்துவமல்லா மேற்பார்வையாளர்கள் திரு தவபாலன், திரு ஜேம்ஸ் ஆகியோரும், சுகாதார ஆய்வாளர்கள் திரு நாகராஜன், திரு ஜவஹர்குமார், திரு சர்க்குணன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இறுதியில் சுகாதார ஆய்வாளர் கருணாகரன் நன்றியுரை வழங்கினார். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.
இன்னைக்கு வந்து நம்ம சீர்காழி ஜிஹெச்சில் மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக POD camp, prevention of disability camp நடக்குது. இந்த கேம்ப்ல வந்து நம்மளோட டிஎல்எம் வடத்தரசலூர் குரிய பிரான்ச் சிதம்பரத்தில் வந்து நமக்கு வந்திருக்காங்க. இதில் வந்து நமக்கு நம்மளோட பேஷண்ட்ஸ், கிரேட் 2 டிஃபார்மிட்டி பேஷண்ட்ஸ் வந்து சீர்காழியில் வந்து 50 பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அதில் 27 பேருக்கு நமக்கு அந்த கால்களுக்குரிய செருப்புகள், அதாவது எம்சிஆர் செப்பல்ஸ் வந்து அளவெடுத்து அதில் பண்ணியிருக்காங்க. நம்மளோட பேஷண்ட்ஸ் வந்து இன்னைக்கு 27 மெம்பர்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து எம்சிஆர் செப்பல் வந்து அளவு எடுத்திருக்காங்க. 2 லிம்பு அளவெடுத்து கொடுக்கப்பட்டுள்ளது என்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல வந்து மொத்தம் இந்த ஏப்ரல்ல இருந்து இது வரைக்கும் 22 நியூ கேசஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த 22 நியூ கேசஸ்ல வந்து 3 கேஸ் சைல்டு கேசஸ் இருக்கு. இந்த வருடத்துல எந்த ஒரு டிஃபார்மிட்டி, அதாவது கிரேட் 2 டிஃபார்மிட்டி என்று சொல்லக்கூடிய டிஃபார்மிட்டி கேசஸ் எதுவுமே இல்லை. பட் பழைய கேஸ்ல பார்க்கும்போது நமக்கு 108 டிஃபார்மிட்டி, 121 டிஃபார்மிட்டி கேசஸ் இருந்துட்டு இருக்காங்க நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல, மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட்ல. அதுல வந்து 108 பேருக்கு எல்சிஎம்டி என்று சொல்லக்கூடிய அரசால் வழங்கக்கூடிய பென்ஷன் நம்ம 108 பேஷண்ட்ஸ்க்கு கிடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நம்ம எம்சிஆர் நம்ம வந்து அளவெடுத்து செய்யறதையும் நம்ம வந்து டிஎல்எத்தின் மூலமாக இதை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இதில் நமது துணை இயக்குனர் அவர்களும் மற்றும் CMO, Sirkazhi CMO and also நம்மளோட டிஎன்டி நாகப்பட்டினத்துல இருந்தும், நம்மளுடைய block NMS Sirkazhi NMS and also நம்மளுடைய டிஎல்எத்திலிருந்து, சிதம்பரத்திலிருந்து அனைவரும் வந்துள்ளார்கள் என்பதையும், நம்மளுடைய முக்கியமாக நம்மளுடைய பேஷண்ட்ஸ், நம்ம எல்ஏபிஸ் வந்து 27, எல்ஏபிங்கிறது லெப்ரஸியால் அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸ் வந்து 27 பேஷண்ட் இன்றைய கேம்பில் பங்கு பெறுகிறார்கள், பயன் பெறுகிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.